இவர் வெற்றி பெற்று விட்டால் thirumavalavan நாடாளுமன்றத்தில் தலித்தினுடைய குரல் தான் ஒலிக்குன்னு சொன்னார். ஏன் சொன்னார்?
ம்.
நீ ekalaivan ஐ திட்டிட்டு அதே போல் சுபவீர பாண்டியனை திட்டு, ஒத்துக்கிறேன் நான்.
ம். ம்.
தலித் தலைவர் தானே நீங்கள், நான் சொல்லலை.
ம்.
இன்னைக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் கூட இருக்கிற தோழர் ஐயா சுபவீர பாண்டியன் தான் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
ஏன் எல்லா மக்களுக்குமான குரல் ஒலிக்கணும் ஏன் ஏன் சொல்லலை?
அவர் வந்து எல்லாருக்குமான தலைவர் ஆக முடியாதா சுபவி பார்வையில?
அதுதான் நான் கேட்குறேன்.
ம்.
அங்கே துப்பு, ekalaivan ஐ துப்பாத, முதல்ல அங்கே துப்பு, நேராக ஐயா ஸ்டாலினை துப்பு.
ம். ம். ம்.
ஏன் விட்டு போனால் ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு கோடி என் இனத்துக்கு வந்திருக்கணும், நீ மொதல் திருப்பி அனுப்பி விட்டு போகிறேன்னா அங்கே துப்பு.
ம்.
ஏர்போர்ட் மூர்த்தி துப்பாத, என்ன துப்பாத, கேள்வி கேட்கக்கூடிய உங்களை மாதிரி ஆட்களை துப்பாதன்னு நான் சொல்ல வரேன்.
ம். ம்.
இந்த கோபம் அங்கே வரணும் இல்லை.
ஏன் உங்க மேல கோவம்? ஒருவேளை ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஆதரவா நீங்க இருக்கிறதுனால கோவப்படுற?
எனக்கு ஒன்றா நீங்கள் வா, நீங்கள் கூட வாங்க கொடுங்க, நீங்கள் ஏன் ஓடி பாதுங்க? ekalaivan உக்கு raavanaaவுக்கு பேட்டி கொடுத்தாக்கா அங்கே திண்ணையில் இடம் கிடைக்காதுன்னு உங்கள் ஆளுங்க ஓடுறாங்க.
ம்.
வந்து பேசு.
ம்.
யார் யாருக்கோ பேட்டி கொடுக்குறீங்க, இங்கே வந்து பேட்டி கொடுத்தா உங்களுக்கு குறைஞ்சிருதா? உங்களுக்கு அங்கே திண்ணையில் இடம் கிடைக்காது, புறக்கணிப்பு செய்யணும்.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய அதிகாரி ஒரு விஷயத்துக்கு பேசுகிறேன், இல்லை நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறீங்க, உங்களுக்கு கொடுத்தா எங்களுக்கு பிரச்சனை ஆகும்னு சொல்கிறாரு.
ம்.